Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா தி மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. வந்த ரெண்டாவது promo லயே நீங்க பார்த்திருப்பீங்க, சபரியும் அவுட் ஆகி ஃபைனலிஸ்டா துஷார் Kamurudin இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி அப்படிங்கறதெல்லாம் promo லயே காட்டிட்டாங்க. அதுலயும் Kamurudin தான் வின் பண்ணிருக்காரு அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. உண்மையாவே Kamurudin வின் பண்ணா சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காக அப்படின்னா கமருதீனை பொறுத்தளவுல அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம Vijay TV ப்ராடக்ட்டும் கூட. அந்த வகையில அவர் Nomination ல வர்றதுனால பெரிய ஒரு மாற்றம் இருக்காது. அதே நேரத்துல துஷார் அரோரா இவங்களோட சேட்டைகள் Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்பவே அதிகமா இருக்குது. அந்த வகையில துஷார் Nomination உக்கு வரணும் அப்படிங்கறது நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. அவருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கல. அவரை நாமினேட் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது காஜி ஜோடி பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டிருந்தேன். வேற ஒண்ணும் இல்லைங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற ஆதிரை வந்து ஃபன் டாஸ்க எஃப்ஜேக்கு கொடுக்குறாங்க. ஆனா எஃப்ஜே வந்து சமைக்கும் போது என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது, தோசை ஊத்திக்கிட்டு இருக்கும்போது என் கையை பிடிச்சிட்ட, நீ எல்லாம் பேசாத, நீ சொல்றதெல்லாம் நான் செய்ய முடியாது, நீ இல்ல யாரு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எந்த டாஸ்க்கும் என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பெருசா சண்டை போட்டுட்டு வீம்புல போயிட்டாரு. ஆதிரையும் பல ஆர்குமெண்ட் பண்றாங்க. கனியோட சொம்புகள் எல்லாமே இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு மும்மரமா வந்து களமிறங்குறாங்க. ஒண்ணும் முடியல. மறுபடியும் ஆதிரை போய் பக்கத்துல உட்காந்து எஃப்ஜே ஏன்டா என்கிட்ட கோவப்படுற, நான் அப்படியாடா நீ இப்படியாடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் கொஞ்சிக்கிட்டு இருக்கு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் கட்டி பிடிச்சி சமாதானமாயிருச்சு. ஐயோ இன்னைக்கும் மிட் நைட் மசாலா தானா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, எதுக்குங்க இந்த எஃப்ஜே அரோரா ஆதிரை இந்த மூணு பேரையும் வெளியே தூக்கி போட்டாலே லைவ் ஸ்ட்ரீம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரை தூக்கி வெளியே போட போறாங்க அப்படிங்கறதெல்லாம். எதுக்காகனா ஓட்டிங்லயுமே எஃப்ஜே அரோரா இவங்க ரெண்டு பேரும் தான் டேஞ்சர் சோன்ல இருக்கிறாங்க. எஃப்ஜே பொறுத்தளவுல அதிகப்படியா Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து எல்லோ கார்டு கொடுத்து அவனை அசிங்கப்படுத்த வேண்டாம். ஓட்டு கம்மியா இருக்குன்னு வெளியே அனுப்பிடுவானுங்களா, இல்ல எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம், அதனால அப்சராவை தூக்கி வெளியே போட போறோம், ஓட்டு கம்மியா இருந்தாலும் அரோராவும் காஜி எஃப்ஜேயும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேமை மாத்த போறானுங்களா அப்படிங்கறதெல்லாம் தெரியல, பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற சகுனி கனி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்பவுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டா அவங்களுக்கு வயித்தெரிச்சல் வந்துரும். ஏதாவது ஒரு கேவலமான வேலையை பார்த்து விட்டுருவாங்க. ஆமாங்க, அவங்க பண்றது எல்லாமே கேவலமான வேலை தான். அடுத்தவன் சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுறது உப்பள்ளி போடுறது எல்லாமே கேவலமான விஷயம் தாங்க. அந்த வகையில கனி தொடர்ந்து அந்த கேவலமான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க சாப்பிடுறதுக்கு வச்சிருந்த சாக்லேட் டிப்பையும் ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஒளிச்சு வச்சுட்டு நான் எவ்வளவு சூப்பரா கேம் ஆடுறேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி கேமராலாம் பதிவு பண்ணாங்க. ஏமா பாக்குறதுக்கு கேவலமா இருக்குமா, ஏமா இவ்வளவு கேவலமா தர லோக்கலா இறங்கி விளையாண்டுட்டு இருக்க, உன்னை பொறுத்தளவுல உன்னோட ரசிகர்கள் வந்து கனி ரொம்ப நல்லவங்க, நல்ல மனசு உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் உன்னை கழுவி ஊத்துறான். இப்படி ஒரு போட்டியாளர் நம்ம பார்த்ததே கிடையாது. இவங்களை பொறுத்தளவுல நல்லா கொளுத்தி விடுறாங்க, மத்தவங்களை ஏத்தி விட்டு இவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நல்லவங்கன்னு நம்புற Bigg Boss போட்டியாளர்களை முட்டாளாக்கி இவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கனியை கழுவி தான் ஊத்திட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சாக்லேட் இப்போ ஒளிச்சு வச்சது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. எல்லாருமே தேடுறாங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லார்ட்டையுமே கேக்குறாங்க. ஆனா அவங்க யாருமே உண்மையை ஒத்துக்கல. ஒரு வழியா பார்வதியை பொறுத்தளவுல நான் தானே தொலைச்சேன், நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்க. அவங்க எடுத்துட்டு வந்து இதை யாருப்பா எடுத்து ஒளிச்சு வச்சீங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு கனி முன்னாடி தான் கேக்குறாங்க. தெரியாதே, எங்களுக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா விக்ரம்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஃபன்னுக்கு தானே, நம்ம என்ன சாப்பிடவா செஞ்சோம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கனி இவ்வளோ திமிரா ஆடுறதுக்கு காரணம் அவங்க ஒரு Vijay TV ப்ராடக்ட் அப்படிங்கறதுனாலதான். இல்லைன்னா போன வாரமே VijaySethupathi கனிக்கு வார்னிங் கொடுத்துருக்கணும், சாப்பிடுற சாப்பாட்டை கெடுக்குறீங்களே இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கணும். அவர் கேட்கல. அதனாலதான் இந்த கனி இந்த வாரம் ரொம்பவே கேவலமா கேம் ஆடிட்டு இருக்காங்க. இந்த வாரமும் VijaySethupathi கேட்கல அப்படின்னா விஜய் சேதுபதியை தான் கழுவி ஊத்தி ஆகணும். ஏன்னா அவர் தான் இந்த நிகழ்ச்சியோட நெறியாளர். Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் தவறு பண்ணும்போது அவங்களை நெறிப்படுத்துற வேலை விஜய் சேதுபதியோட தான். அதுக்கு தான் அவர் சம்பளம் வாங்குறாரு. இந்த வாரம் அவரோட வேலையை சரியா செய்வாரா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த காஜி ஜோடிகளை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.